ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Vevoice tamil நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chennai பாடி என்றழைக்கப்படும் திருவலிதாயம் ஶ்ரீ ஜகதாம்பிகை சமேத அருள்மிகு திருவல்லிஸ்வரர் திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். குரு பகவான் தனது தோஷம் நீங்க பெற்ற ஸ்தலம். அதனால் குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு ஆஞ்சநேயர் வழிபட்ட சிவலிங்கம் உள்ளது. பரத்வாஜ முனிவர் வலியன் குருவியாக வந்து Sivan ஐ வழிபட்டு முக்தி அடைந்த திருத்தலம். அதனால் இந்த ஸ்தலம் திருவலிதாயம் என பெயர் பெற்றது. விநாயகர் பிரம்மாவின் இரு மகள்களான கமலி, வள்ளி ஆகிய பெண்களை இத்தலத்தில் திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். விநாயகர் இந்த கோயிலில் திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து விநாயகரை வழிபட்டால் திருமண தோஷம் தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இங்கு குரு பகவானுக்கு தனியாக சன்னதி உள்ளது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. குரு பகவான் பரிகார ஸ்தலமாக இத்தலம் உள்ளது. தலவிருட்சம் பாதிரி கொன்றை. தீர்த்தம் பரத்வாஜ தீர்த்தம். வியாழக்கிழமைகளில் இங்கு வந்து குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்தால் திருமணத் தடைகள் விலகி திருமணம் கைகூடும். இந்த aalayam Chennai பாடியில் லூகாஸ் டிவிஎஸ் என்ற கம்பெனியின் எதிரில் உள்ள தெருவில் அமைந்துள்ளது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலையில் நான்கு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். கோயிலின் உட்பிரக உட்பிரகாரத்தில் சூரியன், சந்திரன், பாலசுப்பிரமணியர், மகாவிஷ்ணு, விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை, சோமாஸ்கந்தர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், அனுமன் பூஜித்த லிங்கம் ஆகிய சன்னதிகள் உள்ளன.
ஓமெனும் பிரணவம் உயிர்களின் நாதம், aalayam தோறும் அடியவர் கோஷம். ஓமெனும் பிரணவம் உயிர்களின் நாதம், aalayam தோறும் அடியவர் கோஷம். ஓம் எனும் பிரணவம். காணும் ஒளியில் கேட்கும் ஒலியில் பேசும் மொழியில் வீசும் காற்றில். ஓமெனும் பிரணவம் உயிர்களின் நாதம், aalayam தோறும் அடியவர் கோஷம். ஓமெனும் பிரணவம். அருவாய் உருவாய் அணுவாய் அண்டமாய், அருவாய் உருவாய் அணுவாய் அண்டமாய், காற்றாய் கனலாய் மண்ணாய் விண்ணாய், காற்றாய் கனலாய் மண்ணாய் விண்ணாய். ஓமெனும் பிரணவம் உயிர்களின் நாதம், aalayam தோறும் அடியவர் கோஷம். ஓமெனும் பிரணவம்.
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, கற்பனையோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பனையோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவனா. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவனா. என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, கற்பனையோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பனையோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவனா. ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவனா. என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா. ஆன்மீக பணி தொடர Vevoice tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.